தாய் கூறியது மகிஷாசுர அரக்கனை அழிக்க வேண்டும் என்று எங்கிருந்தாலும் இழைத்து வந்து தாயினுடைய பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். பார்த்து வருகின்றேன் மகிஷாசுர அரக்கனை. கருப்பு வடிவோ மூண்டவனா, கிழக்கு கருப்பு வடிவோ மூண்டவனா, கிழக்கு கருப்பு கண்ணோ கொண்டவனா, முருகு மீச உடையவனா, கருப்பு வடிவோ மூண்டவனா, கிழக்கு மோகா.
தென் திசையை ஆளுகின்ற மகிஷ அரக்கனடா. கோத்தாச்சி பள்ளத்துல நான் ஒரு அரக்கனடா. கோத்தாச்சி பள்ளத்துல நான் ஒரு அரக்கன். நான் ஒரு அரக்கன்.
இது நானூறு அரக்கனா?
நான் ஒரு அரக்கன்.
ஒரு அரக்கன்.
ஈஸ்வரன் சாகாவரம் பெற்று அரக்கன்.
இது சாகாத முறமா?
முறமையை வர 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 ஈஸ்வரன் தவமா தவம் இருந்து வரமா வரமா
வரமா? ஏன் தண்ணியே கிடை தண்ணியே கிடைக்கலையா?
தண்ணி கிடைக்கலையா?
சாபமா இருந்த நீங்க
அடே வரம் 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 அக்னி தவம் எப்படி அப்படிலாம் இருந்தாலும் எனக்கு பொம்பளை ஆசை வந்துருச்சு.
வரமா? எப்படி இது உனக்கா?
எனக்கு
உனக்கு பொம்பளை சவருது.
எனக்கு பொம்பளை ஆசை வந்துருச்சு. பொம்பளை பார்க்கணும். எனக்கு பொம்பளை குட்டி வந்து ஒருத்தர் இருக்கியா? ஏ சீனே.
யாரு? சீடியா?
ம் அடே சீனா, ஓடியாடா ஓடியா, வாடா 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 வாடா, சீக்கிரமா சீக்கிரமா.
கூப்பிடுங்க. ஏய் டைப் ஆக்கணும், எடுத்தா ஆகணும், அப்பதான் இதாகும்.
அடே சீனா, எங்கடா போனே?
ஏன்டா மோட கூப்பிட்டேன்?
ஏண்டா போனேன்னா என்னை பார்த்தா எப்படா தெரியுது?
சத்தம் கேட்கல, சத்தம் கேட்கலையே.
வாடா வாடா.
ஏய் பரட்டையா, ஏய் பரட்டா, இங்க வா. என்ன தைக்கிற? அங்கேயே வாசல் வைக்கல, நடிக்காதடா.
அடே சீனா, அடே எனக்கு பொம்பளை ஆசை வந்துருச்சு. பொம்பளை வேணும், பொம்பளை கூட்டிட்டு போறியா?
உங்களோட ஊர்ல ஒரு நல்லா இருப்பேன்.
ஊர்ல யாரேடா?
இப்படியே அடிச்சிருந்தா எல்லாம் புண்ணாக்கி வச்சிருக்காங்க.
ஒழுங்காவே அடி வாங்கல, எதுக்குடா தேய்க்கிற?
டேய், என்னை யாரால அடிக்கிறாங்களோ அவன் பொண்டாட்டி கூட சிரிக்கிறான்.
டேய் உன் பொண்டாட்டி ரம்பாடா, உன் பொண்டாட்டி ரம்பாடா. அப்ப
உன் தங்கச்சி என்ன சிரிக்காடா?
பொம்பளை எனக்கு ஆசை வந்துருச்சு. பொம்பளை வேணும், பொம்பளை வேணும்.
பொம்பளையா? இரு குதியா.
எப்படி
இல்ல, இங்க போனா செருப்படி தான் வாங்கணும். இரு, பொம்பளை தான் வேணும்.
பொம்பளை பொம்பளை கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா.
கொஞ்சம் போடு. செத்த ஒரு செத்த
செத்த யாரையடா சாக சொல்ற? யாரைய சாக சொல்ற?
ஆனா ஒரு விஷயம், உனக்கெல்லாம் கூடி சீக்கிரம் அகலின் அப்பா பணமோட தொங்க போகுது.
என்ன? ஏன்?
ஏய் உனக்கு இருக்கிறது சொல்லாதடா பரட்டையா.
நீ என்ன வாயில வச்ச மாதிரி பேசுறீங்க.
ஏய் பொம்பளை கூட்டிட்டு போடா போடா.
வாய உட்காரு.
இது என்ன என்ன வெத்தலாக்கு பையா?
ஏய் சக மனிதர்களை அழிப்பதற்காக வைத்துள்ளேன்.
முதல்ல போட்டவர் உட்காந்துக்கிறாரு. யார்
போடா போடா வாரேடா போ போ.
போராட்டம் அவன் அங்க
பொம்பளை பொம்பளை பொம்பளை.
தம்பி தம்பி.
சீடை நல்ல வேலை பார்ப்பேன், பொம்பளை கூட்டி கொடுப்பேன், ஊத்தி கொடுக்குற வேலை தான்.
நல்ல சீரை நமக்கு ரெண்டு நாளைக்கு அனுப்புறீங்களா?
உனக்கு ரெண்டு நாளைக்கா? ஏன்டா அந்த பிள்ளை மூடி இருக்கு?
ஐயோ
ஏய் சீடா, பொம்பளை பிள்ளையா திறக்க சொல்றான்.
கை போடாத.
அதை திறக்க.
உன் முகரக்கட்டையை பார்த்தாலும் கிளுக்கு வந்து அந்த பக்கம்
கல்யாணம் ஆகாதவங்க, மாசமா இருக்கவங்க எல்லாரும் என் மூஞ்சில விழுங்க.
ஐயையோ பூச்சாண்டி, ஐயையோ பூச்சாண்டி, அம்மா, ஆ, ஐயோ பூச்சாண்டி, ஏன்டா பூச்சாண்டி கூட்டி வந்த?
யாரையா பூச்சாண்டிங்கிறா?
ஏன்டா பூச்சாண்டி கூட்டி வந்த? இப்ப என்னன்னு கேளுடா, என்னன்னு கேளுடா,
யாரையா யாரையடா?
ஏய் என்னன்னு கேளுடா.
சீடா, இன்னைக்கு தான் நல்ல வேலை பார்த்திருக்கேன் இந்த பிள்ளையோட. அடடோ
டேய் இங்க வா, என்னன்னு கேளுறான்ற, என்னன்னு கேளுடா, என்னன்னு கேளுடா, என்னை கூட்டி வந்தேல்ல, கேளுடா, என்னன்னு கேளுடா, கேளுடா, கேளு கேளு கேளுடா,
மடுவ ராசிக்கோ அட இல்ல, அட லூசு முண்டையா
டேய் டேய்
என்னன்னு கேளு, என்னன்னு கேளு.
செத்த பொறு செத்த பொறு.
ஆறாவன் டேய் ஆறாவன்
டேய் டேய்
இல்லையா இந்த பிள்ளைய பார்த்தா
யார்
டேய் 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 இந்தடா.
தோசை கீசை ஊத்துறோம்னா கொண்டு போவோம்.
ஏய் ஏய் மலிங்கின.
டேய் சீடா சீடா, இந்த பொம்பளை எப்படி ஆட சொல்லுது?
சீடா
ஏய் எடுத்துட்டு வா.
சீடா.
என்னடா என்ன ஓயமா சொல்றாங்க என்ன
ஒரு முக்கிய அறிவிப்பு இந்த ஊர்ல நூத்தி எண்பது போன் பண்ணுங்க. அது போனா இங்க வெளியே போகுது.
எதுக்குமா
டேய் சீடா, இந்த பொம்பளை எப்படி ஆட சொல்றா? ஆட சொல்றா.
ஒன்னோடவா?
ஆடணுமா?
ம்
அதுக்கு அதுக்கு ஆடிக்கிட்டு தான் கிடக்கு.
ஆடணும். டேய் ஆட சொல்றா பாப்பா, ஆட சொல்றா.
இந்த பெண்ணை பார்க்கிறப்ப, ஏ பெண்ணே, ஏ பெண்ணே, அடடா, உன் மண்டை இழக்கும், உன் தொண்டை இழக்கும்,
ஏய்
அது நான் சொல்லணும்டா. நீ
எனக்கு வாசனை.
சரி இருக்கட்டும். யாரு அவனா? அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சு கொள்ளுங்கதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு சங்கர் வச்சான இழுக்குதடி.
ஏய் மாப்பிள மாப்பிள பரட்டையா.
ஏய் நெருப்புடா நெருப்புடா.
ஏன் ரூமுடா சும்மா
யாரைடா சொன்ன? அந்த வேலைக்காக தான், அந்த வேலைக்காக தான் நான் வந்தேன்.
மாப்பிள ஏய் பரட்டையா,
என்னை யாரால அடிக்கிறாங்களோ அவன் அப்பாடி கூட சொல்லிட்டு
ஏய், எங்கடா தூக்குற?
கூட சொல்லு, அப்பாட்டிய சொல்லுவியா? சொல்லுவியாடா?
யாரு மின்னுதான் ஐயா
டேய் டேய்
ஏய் வர்றா, ஏ வர்றான்றல, ஏ வர்றா, ஏ வ என்னடா பண்ற?
டேய்,
படுக்க சொன்ன
என்ன பண்ற? ஓங்கி ஒரே மீதி தெரிச்சு போயிடும்.
ஏய் பெண்ணே, அடி அம்மா பல்லாக்கு நடிப்பு.
எத்தனை பாரு?
ஏன்டா ஆடப்ப என்னடா
என்ன பண்ணீங்க? என்னமா என்னமா குண்டியா குண்டியா
ஏய் இருடா, அப்ப அந்த அரக்கனை காட்டிக்கிறேன் நானு. ஏய் இப்ப வாடா அந்த அரக்கனை. நீ ஆட்டம் போடணுமா? முகரக்கட்டை பாரு. என்ன அரக்கு இருக்கா? அது அரக்கு இருக்கா? என்ன பெண்ணு அவன் என்ன
நெஞ்சில கை வைக்கிறேன்.
நீங்க நீங்க
மோசமானவன் நானு. அது என்ன ரக்கம்? உட்காரணும். அரக்கு இருக்கா? அடிச்சு மீண்டா நானு.
அந்த பிள்ளை மாதிரி உட்கார்ந்து ஆடுங்க.
என்ன உட்காந்து போறியா?
உட்காந்து பழகணும்.
போடுறா
போறியா?
ஓடுறா இன்னைக்கு நம்மள அந்த பிள்ளை பாத்துறோம்டா.
கீழே அடிக்கும்.
ஆ உட்காரு.
ஆ
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு எறும்பு.
ஏண்டா பொம்பளை கூட்டிட்டு வரோம் விட்டா என்னடா?
நெருடா நெருடா, போடா எங்கேயாச்சும்.
மச்சான் மச்சான், ஏய் நத்த வருதா?
என்ன முதல்ல கொட்டாமட்டி வருவா.
சுண்ணி சுண்ணி அடிக்கிறியா?
ஏய் எப்படி அடிக்கிறியா?
சொல்லி சொல்லுங்க.
ஓ பெண்ணே, ஓ பெண்ணே, வா வா.
வலிக்குதா? நல்லா இருக்குமா? என்ன அது?
ஏய் இப்ப செய்ய மாட்டேன். ஏய்
போயா பார்க்கலாம், பார்க்கலாம் வாயா.
ஓ பெண்ணே, அடடடா, உன் மண்டையில பெண்ணே, அடடடடா, பொம்பளை பிள்ளைங்கடா.
ஒட்டக்கண்ணு பையன் பொம்பளை பிள்ளை ஓடுறது தெரியாத உனக்கு.
சரி பொம்பளை யார் பிடிச்சி ஓடு.
ஆ ஆ உனக்கு சக்கரை பிரச்சனை எல்லாமே இருக்குது. எதுக்கு போயிட்டு வரட்டுமா?
ஏன் எங்க போய? இந்த வந்த பையில அப்புறம் என்ன?
அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஆள் வந்துட்டாங்க. அண்ணே
யாரா நீ?
நீ யாரு?
ஏன் நீ யாரும் சொல்ல மாட்டியோ?
நீ யாரு சொன்னா நான் முத்து விட்டு போயிருமா?
சாமி, அவனுக்கு வலிக்காது, இப்போதைக்கு வலிக்காது, நல்லா அடிங்க.
ஏய் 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 ஏய், எங்கடா போற?
ஊம்ப போறேன் வாடா.
ஏய் ஏய், உன் பேக்கை அப்படியே எடுத்துட்டு போயிடுறா. உன் பேக்கை எடுத்துட்டு அப்படியே கிளம்பு.
என்ன மசூல்? என் சம்பளம் நாலாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுக்கணும்.
சம்பளம்? ஏய், என்னடா பத்து நேரத்துக்கு காசு நான் கேட்கிறேன்? ஒரு நாடகத்துக்கு காசு சொல்றா, பத்து நாடகத்துக்கு
ஏடா வாங்குறது நூத்தம்பது ரூபா சம்பளம், நீ நாலாயிரம் சொல்றியா?
டேய், நீங்க காசே தர வேண்டாம்.
சரி,
இந்த ஒரு கோயில் பூசாரியா வீட்டுல செம்பிளி கடை நிக்கிறான். நாலு கடையா புடிச்சிட்டு போறேன்டா.
கிளம்பு. வாடா இங்க. நீ வரியா நான் வரணுமாடா?
போடா, சுண்ணி சுண்ணி அடிக்கிறேன்.
ஆயா, அது மோசமானவன்.
அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, பெரிய கருப்பசாமி.
இங்க சத்தமே கேட்கல.
நெருப்புடா, நெருங்குடா. ஆர சொல்ற,
டேய் அரக்கா, டேய் அரக்கா, வலி குண்டிடா,
போடா
இல்ல மொச குண்டி.
அட அங்க போடா, அங்க போடா, அங்க போடா.
வலைய விரிச்சு போடு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா.
யாரு
நீங்க யாரு?
நீ யாரு?
நீ யாரியா?
அழகமலை பதினெட்டாம் படி.
ஏண்டா அரக்கா, டேய் இவரே பெரிய பருப்பா?
அழுகிறேன்.
ஏய் ஏய் ஏய், அது என்னன்னு கேளியா?
துவரம் பருப்பு
பிரியாது, அது என்னன்னு கேளியா?
கேள்வி வரல.
கேட்டு தொலையா.
யாரா?
துவரம் பருப்பு கேள்விப்பட்டிருக்கேன், பாசி பருப்பு கேள்விப்பட்டிருக்கேன், உளுந்த பருப்பு இட்லிக்கு பருப்பு அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன பெரிய பருப்பு?
சரி, பெரிய கருப்பசாமி.
எங்க இருந்து வரீங்க
கருப்பசாமி அழகமலை அழகமலையிலிருந்து வருகின்றேன். அழகமலை கருப்பசாமி. நீ யார்?
நீங்க?
நீ என்ன பண்ற?
நீ யாரு வந்தீங்க?
ஏன் நானும் எங்க தம்பி கொல்லிமலை சின்ன. ஏன்டா சிரிக்கிற?
நொல்லி மலையிலிருந்து.
ஏன்டா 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 என்ன என்ன ஆச்சு உனக்கு?
ஏய் மாப்பிள,
ஏண்டா இது குட்டியா ஜம்மாடா?
காலையில இங்க இரநூறு ரூபா காசு இருக்கு.
சொல்றா.
ஊசி போட காசு கொடுத்துருக்கடா.
மாப்பிள, ஏய், அது என்னன்னு கேட்டு தொலை. பத்த தலையா.
அண்ணே, ரொம்ப வருஷம் ஆசை. இதுக்கு பேர் என்ன?
சாட்டை.
அப்ப அந்த காலத்துல அப்போ அப்ப இப்ப இந்த கலியுக காலத்துல இல்ல, இதுக்கு பேர் பி.
அப்பவும் சாட்டை தான், இப்பவும் சாட்டை தான். ஏய், கருப்பசாமி கையில் இருப்பது சாட்டை என்றுதான் சொல்வார்கள். சரியா?
இது உங்க சாட்டை
உங்க சௌகரியத்துக்கு நீங்க வச்சுக்கிட்டா நாங்க ஆளுங்க.
இல்ல, இது இது உங்க சாட்டை. இதுக்கு இது எங்களுக்கு பி.
எது எப்படி சாட்டை?
இது எங்களுக்கு இது நீ கையில முடிச்சு வரலாம்.
சாட்டைன்னு சொல்றோம்.
ஏன்டா ஓல ஓல
ஏன்டா வேண்டும்
ஏண்டா
நீ கேட்கல.
யாரா சொல்ற? யாரா யாரா சொல்ற? யாரா சொல்ற? யாரா சொல்ற? இது என்னடா?
நெஞ்சு,
இது என்னது?
நெஞ்சு
இது
வயிறு,
வயிறு குஞ்சுரா.
இது என்னடா? இது என்னது?
தம்பி எந்திரிச்சா பத்து மாசம் வேணும்.
ஏப்பா
சம்மதமா?
நீ யாரு இங்க என்ன வேலை பார்க்கிற? நீ யாரு இங்க என்ன வேலை பார்க்கிற?
நான் அங்கேயா அந்த வேலை தான்
என்ன வேலை? என்ன வேலை?
கூட்டி கொடுக்குறேங்க, கூட்டி கொடுக்குறேன்.
என்ன வேலை? என்ன கூட்டி கொடுக்கின்றாய்?
பொம்பளை
என்ன பெண்களை கூட்டி கொடுக்கின்றாய்?
உனக்கு வேணுமா?
யாருக்கு யாருக்கு யாருக்குடா? யாருக்குடா?
கேட்கல.
யாருக்குடா? எனக்கு நீ கூட்டி கொடுக்கிறியா?
பின்னாடியா நிக்கிறாங்க, முன்னாடியா நிக்கிறாங்க. மூணு உண்டை பீதிங்கிற நீங்க தின்னுடா.
பெண்களை கூட்டி கொடுக்கலாமா?
நானா கூட்டி கொடுக்குறேன்.
அப்புறம் யாரு?
அந்த கல்ப மயூசா இருந்தேன்.
அரக்கனுக்கு நீ கூட்டி கொடுக்குற.
ஐயோ அவனுக்கு இப்ப நிக்கிது இருபத்தி நாலு மணி நேரம்.
டேய் டேய் டேய், மைக் செட்டுக்காரருக்கு தண்டனை தண்டனை.
இல்ல அவன் எப்ப பாரு பொம்பளை பொம்பளை அலையுது.
அப்படியா? அவனுக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது, உனக்கு அழிவு காலம் இருக்க போகுது. உயிர் மேல் ஆசை இருந்தா மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு.
எப்படி மன்னிப்பு கேட்கறது?
பூலகத்தில் உள்ள அனைத்து பெண்களையும் தாயாக
தாயாகவும்
என்னடா ஊ? என்ன ஊ? என்ன ஊ? தாயாகவும் தங்கையாகவும்
தாயாகவும் தங்கையாகவும்
என்னடா சொல்ற? என்னடா சொல்ற?
தங்கையாகவும்
தங்கையாகவும் தெய்வமாகவும் நினைப்பேன்.
எல்லாத்தையும் தெய்வமாக
யாரை கூட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கீழே விழுந்து கும்பிடுறேன்.
கீழே விழுந்து
ஏய், கீழே விழுந்து கும்பிடுறா. கீழே விழுந்து கும்பிடு.
இப்படியா?
ஆ கும்பிடுறா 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 கும்பிடுறா. டேய் தூங்குறியா? டேய் மன்னிப்பு கேட்டியா இல்லையாடா? டேய் எந்திர எந்த எந்த ஏப்பா
தம்பி ஒரு ரெண்டு ரூபாய்க்கு விளக்கெண்ணெய் வாங்கிட்டு வா. வாங்கினது வாயில ஊத்திட்டு நீ பாட்டுக்கு விடு.
ஏய் மன்னிப்பு கேட்டியா?
ஆ
உனக்கு என்ன மேல வேலை இருக்கு என் ஆலயத்துல, சரியா? இந்த மாதிரி மகிஷாசுர அரக்கனுக்கு பெண்களை கூட்டி கொடுக்க கூடாது.
யாரங்க யாரங்க இந்த வர்றேன்.
கூப்பிட அவனை வர சொல்ற வர சொல்ற வர சொல்ற
கழுத்து பய கழுத்து முண்டமே முண்டமே
வர சொல்றா. டேய்
கழுத்து முண்டமே.
யாரா அது?
செனப்பு நேரம் அஞ்சு கிலோ கறியை ஒரு ஆளா தின்னா.
யாரேடா சொல்றேன்?
டேய் யாரா அவன்?
இப்படிதான் மசுவை பிடிக்கிறது.
அவன் அவனு இங்க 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 இங்க
யாரேடா?
அவர் கூப்பிடுறாரு அப்படி உங்களை இங்க இங்க வரணுமா?
அடே அவனே இங்க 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 வர சொல், வர சொல்றா, வர சொல், வர சொல், வர சொல்.
ஏண்டா
எந்திரி எந்திரி.
என்னடா ஆச்சு? என்ன சொல்றான் அவன்?
உங்களை எங்கே வர அங்கே வர சொல்றாரு.
அங்க இந்த இடத்துல யாரா சாமி?
நீங்க நீங்க அவங்கதான் வரணும்.
சாமி கிட்ட யார் வரணும்? அவன் தானே வரணும். அவனை இங்க இங்க
ஏய், அவர் சாமியா?
சரி.
சாமி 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 அவர் சாமியா?
சாமி
உங்களை அங்கே வர சொல்ற.
டேய், அங்க சாமியா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், இந்த இடத்துல உனக்கு உருவுறது யாரா? கண்டா இந்த இடத்துல உருவுறது யாரு?
ஏப்பா என்ன ஒண்ணு ஏப்பா
சாமி நான் வந்து விடப்படுறேன். சரி சரியா?
எங்க கிளம்பிட்டியா?
செத்த பொறுங்க நான் வரேன்.
சரி சரி போ போ.
என்ன போய் உக்கால ஓலிகளே பக்கத்துல நிக்கிறீங்க. என்ன பார்த்தா கிறுக்கு குதி மாதிரி தெரியுதா?
ஏண்டா
ஏண்டா ரெண்டு பேரும் அங்கேதான் நிக்கிறீங்க. என்னைய பிடிச்சி ஏன்டா ஏன் இதை பிடிச்சி செய்றீங்க? டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா அவனை எட்டி உதறா பாப்போம்.
ஏன் உதைக்க முடியாது? அவ்வளவு பெரிய ஆளா?
உத உத.
டேய் டேய் டேய்
டேய், ஏற்கனவே ஓதம் வெடி சுத்தி செத்துருவேன்.
டேய்
ஏய் மகிஷாசுர அரக்கனே, உயிர்கள் ஆர்வத்தில் ஓடி போய் உயிர் வளர்ச்சிக்க உனக்கு உயிர் பிச்சை நான் கொடுக்கின்றேன்.
டேய், யாருக்கு யார் உயிர் பிச்சை கொடுப்பது?
உனக்கு நான்
உனக்கு உயிர் மேல் ஆசை இருந்தால் ஓடிவிடு, உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன்.
ஏய் மகிஷாசுரனே, உனக்கு அழிவு வேணாம் நெருங்கி விட்டது. உன்னை அழிக்க என் தாய் வருகின்றது. அழியப் போகின்றாய்.
வர சொல் உன் தாயை பார்ப்போம்.
தாயே பாருங்கள், மகிஷாசுர அரக்கனை அழிக்க வேண்டும். ஓடி வா தாயே.
பரவாயில்ல பரவாயில்ல, அழகுள்ள பதினெட்டாம் பெரிய இப்ப நான் எவ்வளவு பார்த்திருக்கேன். என் சீரம் கூட இப்படி வேலை பார்க்கல. பெண்ணே, உன் மண்டையில பார்க்கிறப்போ, உன் தொண்டையில பார்க்கிறப்ப, உன் இடையில புதுசா ஒரு அழகு வா, அது சீக்கிரமாக படுத்து
அடே மகிஷாசுரனே, என்னை பார்த்தா உனக்கு பெண்கள் தெரிகிறதா? நான் யார் என்று தெரியவில்லையா?
தெரியலை
உனக்கு அழிவு நெருங்கி விட்டது.
யாருக்கு? எனக்கா?
வீணாக பேச என் சூலாயுதத்துக்கு இரையாகி விடாதே.
ம்
உனக்கு தைரியம் இருந்தா நெருங்கி பாருடா.
பார்ப்போம். வா வா.
வாடா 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 வாடா.
மகனே, சமயபுரம் கருப்பு சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் கருப்பு கண்ணபுரம். மகனே,
ஆணவம் பிடித்த அரக்கன் அழிந்து விட்டான்.
உண்மைதான் மகனே.
இதற்கு மேலாக ஊர் உலக மக்கள் அனைவரும் நிம்மதியாக வாழ்வார்கள் தாகி. இருந்தாலும் இந்த ஊர் மக்களுக்கு முத்தாக மூன்று வரம் கொடுக்க வேண்டும்.
என்ன வருமனே மகனே?
தாலி வரம் கேட்பதற்கு எந்தெந்த யாரே நீதான் தயங்காம கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தலைவரை கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு தலைவர் நான் தருவேன் தங்க மகனே.
தாயே குழந்தை வாரம் கேட்பதற்கு எந்தெந்த யாரே நீதான் பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
குழந்தை கேட்டு வந்தால் எந்த மகனே கருப்பு பிள்ளைவர் நான் தருவேன் தங்க மகனே.
தாயே வாழை வாரம் கேட்பதற்கு எந்த தாயாரே மாரியாக பொடியால் பெற்ற தங்க தாயாரே.
மலைவரு கண்டு வந்தால் எந்தன் மகனே கருப்பு, மலைவரு நான் தருவேன் தங்க மகனே.
அப்படியாக தாகி நானும் அழகமலைக்கு தம்பியை ஒல்லிமலைக்கு சென்று எங்கள் நாடு வரக்கூடிய மக்களுக்கு கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்து பாதுகாத்து வருகின்றோம். ஆபத்து மகனை என்று எப்பொழுது அழைத்தாலும் தப்பாமல் இதுபோல ஓடி வந்து காட்டுகிற தாகி.
அப்படி ஆகட்டும் மாமா.
அப்படி ஆகட்டும். இந்நாடகத்தில் ஏற்பாடு செய்துள்ள குடும்பத்தார்களும் ஊர் பொதுமக்களும் பெரிய கருப்பு சின்ன கருப்பு மகமாய் அருள் பெற்று மந்தையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வங்கள் சக்தியை பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகின்றோம். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். வணக்கம்.